வெளியூரை பார்க்கலாமா? எடுத்துட்டாங்களா?
ஸோ பாருங்கள், பாத்ரூமில் பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி வெயில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஈரப்பதத்தை தேடி பாம்புகள் வரும், அதிகமாக பாத்ரூமுக்கு வரும். ஸோ எங்கே ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா பாம்பு? ஸோ பாருங்கள், ஃபுல்லாக இதிலே இருக்கிறது கடைசி ரூமு. இந்த கடைசி ரூமுக்குள்ளே வந்து பாத்ரூமு, அதுக்குள்ளே வந்து இந்த பாம்பு இருந்து. ஆ பிரதர் பிரதர்
சார் சார்
எப்படி பாம்பு இங்கே வர்றப்ப எப்படி பார்த்தீங்க பாத்ரூமுக்குள்ள?
அந்த
நான் மோங்கல் இருக்கான்னு நீ உட்காந்துட்டு இந்த மேல ட்ரெஸ்ஸை காய போடுறேன் அப்படி திரும்பினேன். திரும்ப போகும்போது அந்த சைடு ஆப்போசிட்ல என்னடான்னு பார்த்தா அந்த டியூப் இருந்து ஒரு ஒயிட் கலர் டியூப் இருக்குல்ல,
ஓகே. ஆ இங்கேயா?
அடைச்சிருக்கோம், அங்கெல்லாம் அடைச்சிருக்கோம்.
அது அது அதுல இருந்து அது பக்கத்துல தொங்கிட்டு இருந்துச்சு.
இங்கேயா? ஓ, இதில் தொங்கிக்கிட்டு இருந்துச்சா?
அப்படியே டக்குன்னு கதவை மட்டும் வெளியே ஓடியாந்துட்டேன்.
ஜன்னல் திறந்துருந்து வெளியே ஜன்னலுக்குள்ள கட்டை இருக்கும் தம்பி.
ஆ
வாழை வாழை மரமும் க இங்கிட்டு அங்கிட்டு வராது,
இல்லை, இந்த இந்த பாம்பு அந்த பக்கம் அடைச்சிருக்கீங்களா வெளியில?
அங்கிட்டு அடைக்கல.
அங்கிட்ட அடைக்கலைன்னா இந்த கா இந்த இதில் வந்துடும், இந்த ஓட்டை ஈஸியாக வந்துடும்.
ஓ, இதுல வந்துடும்.
ஆ இது வந்துடும்ல. நீங்கள் என்ன சின்ன நெட்டாக போடணும், பெரிய பாம்பு வரமாட்டாங்க, சின்ன பாம்பு வந்துடும்ல, இவன் அழகாக வந்துடும்.
என்ன சிறுசா போடுறது? ஆ ஆ இல்லைங்க, பாம்பு வந்துடும்.
உள்ள மண்டையை கு மண்டையை கொடுத்துட்டா போதும், ஃபுல்லாக ஃப்ளெக்சிபிளாக வளைச்சி வந்துடும்.
இந்த பின்னாடி ஹைட்டு வந்து வந்து ஏழு மூணு பத்து அடி வெயிட் இருக்குங்க இது வந்து.
ஆ அது பெரிய பாம்பு தான் வர முடியாது, சின்ன பாம்பு வந்துடும். அதனால் நீங்கள் இன்னும் வேணால் ஆ கொசு வலை மாதிரி அடைச்சிருங்க, சரிங்களா?
இப்போ நீங்க நிக்கிற பேஸ்மெண்ட் இருக்கு இல்லையா?
இது வந்துடும் கண்டிப்பாக ஈஸியாக.
ஆ, ஆமாங்க ஆமாங்க. போதுங்க.
பயப்படாத பயப்படாப்பா பயப்படாத. ம் இல்லை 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 பயப்படாத. சரி பயப்படாத பயப்படாத. நான் தான் நான் தான் நான் தான் பயப்படாதா.
இந்த பாம்பு வந்து பாத்ரூமில் பார்த்துருக்காங்க வீட்டுக்காரவங்க. பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிட்டாங்க. நான் வர்றதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாத்ரூம்குள்ளே போய் மண்ணெண்ணெயை ஊற்றி விட்ருக்காங்க அந்த பாம்பு மேலே. ஸோ அந்த பாம்பு வந்து இந்த மண்ணெண்ணெய் வாடையில் அப்படியே அன்கான்சியஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதை தண்ணியில் போட்டிருக்கோம். அது வந்து அது ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ரெஸ்கியூவர்ஸ் நாங்கள் இருக்கோம், ஃபயர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காங்க. எதுனாலும் கூப்பிட்டோன்னே வரப்போகிறோம். பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, பாம்பு வந்திருக்குன்னா மண்ணெண்ணெயை ஊற்றி விடுங்க அப்படி இப்படின்னு அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ மண்ணெண்ணெய் ஊற்றுறது, நிறைய பேர் இந்த தின்னர் ஊற்றி விட்றாங்க, ஆசிட்டை ஊற்றி விட்றாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாம்பு வராது. அதுக்கப்புறம் எங்களை கால் பண்ணுறீங்க. தயவுசெய்து இந்த தப்பு தயவுசெய்து பண்ணாதீங்க. அவ்வளோதான் அவ்வளோதான், பயப்படாது பயப்படாது. சரிப்பா சரிப்பா, தெரியாமல் பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருவோம். ஆ ஓகே, கொஞ்சம் தள்ளிக்கிங்க. சரியா சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க போங்க. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு உங்கள் வீடு. இந்த இருக்கியா இந்த இருக்கியா இந்த இருக்கியா இங்கே இருக்கியா? ஆ போங்க, இந்த இருக்குப்பா. ம் போங்க, பயப்படாத போடா. உள்ளே போங்க, நான் கயிறு எடுத்துகிட்டு வரேன், உள்ளே போங்க. நான் வருவேன்.
சரி சரி சரி.
ஏன்னா இப்போ இது நம்ம பார்த்துட்டோம். இப்போ பார்க்காம எங்கேயாவது போய் மயங்கி இருந்து விழுந்துருச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. ரெண்டு மறுநாளோ அதுக்கு மறுநாளோ வரும்.
எந்த பிரச்சனையும் தெரியாது.
நீங்களும் சரி இல்லைன்னு கேஷுவலாக அப்புறம் வருவீங்க. பார்க்குற நேரம் ஒரு அதிர்ச்சி தான். ஸோ அந்த இதுக்கு நீங்கள் ஆளாக வேணாம். எப்போனாலும் ஃபோன் அடிங்க, நான் வரேன். ஓகே.